இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
டிராக்கில் கிடந்த மர்ம சடலம், குற்ற வழக்கில் சிக்கிய இளைஞன், திருட்டு போனில் கிடைத்த ஆதாரம், சினிமாவை மிஞ்சும் த்ரில்லர் கிரைம், வெடவெடுக்கும் மும்பை. மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் அமைந்துள்ளது வித்தல்வாடி ரயில் நிலையம். இங்கு கடந்த மார்ச் இருபத்தைந்தாம் தேதி நள்ளிரவில் ரயில் தண்டவாளம் அருகே இறந்த நிலையில் ஒருவர் கண்டெடுக்கப்பட்டார். உடலை கைப்பற்றிய ரயில்வே போலீசார் ரயில் விபத்தில் உயிரிழந்த நபர் என வழக்கு பதிவு செய்தனர். தொடர்ந்து அந்த நபர் குறித்து ரயில்வே போலீசார் தீவிரமாக விசாரணை செய்தனர். அதில் வித்தல்வாடி ரயில் நிலையம் அருகே கண்டெடுக்கப்பட்ட நபர் புனேவைச் சேர்ந்த பிரபாஸ் என ரயில்வே போலீசார் கண்டுபிடித்தனர். கடந்த மார்ச் இருபத்தைந்தாம் தேதி ஹோலி கொண்டாட மும்பை வந்த பிரபாஸ் மீண்டும் நள்ளிரவில் திரும்பும்போது ரயில் விபத்தில் சிக்கி உயிரிழந்தது ரயில்வே போலீசார் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து உயிரிழந்த பிரபாஸ் குடும்பத்திற்கு தகவல் கொடுத்த ரயில்வே போலீசார் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொண்டு வந்தனர். இதனிடையே மும்பை ரயில் பயணத்தில் பயணி ஒருவருக்கு அதிர்ச்சி சம்பவம் நடைபெற்றது. சாஹித் என்ற பயணி மும்பை புறநகர் ரயில் ஒன்றில் பயணம் செய்து கொண்டிருந்தார். அப்போது தனது மொபைல் போனில் சாஹித் வீடியோ எடுக்க ஆசைப்பட்டு செல்போனை எடுத்து வீடியோ எடுக்க ஆரம்பித்துள்ளார். தனியாக பயணம் செய்த சாஹித் செல்ஃபி கேமராவின் மூலம் ரயில் பயணத்தை வீடியோ எடுத்துக் கொண்டிருந்தார். அந்நேரம் ரயில் இருந்த மர்ம நபர் ஒருவர் சாஹித் செல்ஃபி கேமராவில் வீடியோ எடுக்கும் சமயத்தில் அவரது செல்போனை திருட முயற்சி செய்துள்ளார். ஆனால் சுதாரித்து கொண்ட சாஹித் மர்ம நபர் பிடுங்கும் போது பிடிகொடுக்காமல் இருந்துள்ளார். இதனால் மர்ம நபரால் சாஹித் செல்போனை திருட முடியவில்லை. அந்த முயற்சி தோல்வியில் முடிந்தது. ஆனால் திருடனின் முகம் சாஹித் எடுத்த செல்ஃபி வீடியோவில் பதிவானது. இதனிடையே திருடன் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். உடனே சமயோசிதமாக செயல்பட்ட சாஹித் அந்த திருடன் திருட முயன்ற செல்ஃபி வீடியோவை தனது சோசியல் மீடியாவில் பதிவிட்டார். தொடர்ந்து திருடனை பிடிக்கும்படி சமூக வலைத்தளங்களில் போலீசாருக்கு கோரிக்கை வைத்தார். அந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் வெளியாகி வைரலானது. தொடர்ந்து நெட்டிசன்கள் பலர் ரயில் திருடனை பிடிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதனிடையே சாஹித் எடுத்த செல்ஃபி வீடியோ சம்பவம் நடைபெற்ற கல்யாண் ரயில்வே போலீசார் கவனத்திற்கு சென்றுள்ளது. இதனை அடுத்து செல்ஃபி வீடியோவை ஆதாரமாக எடுத்த ரயில்வே போலீசார் திருடனை தீவிரமாக தேடி வந்தனர். அதில் ரயிலில் செல்போனை திருட முயன்ற ஆகாஷ் ஜாதவ் என்ற திருடனை கல்யாண் ரயில்வே போலீசார் கைது செய்தனர். அவரிடமிருந்து திருடிய செல்போன்களை ரயில்வே போலீசார் பறிமுதல் செய்தனர். அதில் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்த போன்களை ஆன் செய்த போதுதான் ரயில்வே போலீசாருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. ஆகாஷ் ஜாதவ் திருடி வைத்திருந்த மொபைல் போன்களில் போலீசார் ரயில் விபத்தில் இறந்ததாக கருதிய பிரபாஸ் போனும் இருந்துள்ளது. அதை பார்த்து அதிர்ச்சியடைந்த ரயில்வே போலீசார் திருடன் ஆகாஷ் ஜாதவிடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தியுள்ளனர். அப்போதுதான் வித்தல்வாடி ரயில் நிலையத்தில் புனேவைச் சேர்ந்த பிரபாஸ் உயிரிழந்து கிடந்த பின்னணி வெளிச்சத்திற்கு வந்தது.
திருடன் ஆகாஷ் ஜாதவிடம் விசாரித்த போது பிரபாஸ் ரயிலில் விழுந்து அன்று திருடன் ஆகாஷ் ஜாதவும் அங்கிருந்தது தெரிய வந்தது. கடந்த மார்ச் இருபத்தைந்தாம் தேதி புனே திரும்பிக் கொண்டிருந்த பிரபாஸ் செல்போனை கையில் வைத்திருந்துள்ளார். அதனை நோட்டமிட்ட திருடன் ஜாதவ் செல்போனை பறித்து கொண்டு ரயிலிலிருந்து இறங்கி ஓடி தப்பியுள்ளார். நொடி பொழுதில் தனது செல்போன் திருடிச் செல்வதை பார்த்த பிரபாஸ் போனை திருடனிடமிருந்து மீட்க ரயிலிலிருந்து இறங்க முற்பட்டுள்ளார். அப்போது ரயில் சென்ற வேகத்தில் பிரபாஸ் இறங்க முடியாமல் கீழே விழுந்து இறந்த அதிர்ச்சி தகவல் தெரிய வந்தது. அந்த செல்போன் திருட்டில் ஈடுபட்ட திருடன் ஆகாஷ் ஜாதவே ரயில்வே போலீசாரிடம் நடந்த சம்பவத்தை கூறி ஒப்புக்கொண்டுள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த ரயில்வே போலீசார் திருட்டு வழக்குடன் புனேவைச் சேர்ந்த பிரபாஸ் ரயிலில் இறந்த வழக்கையும் சேர்த்து பதிவிட்டு திருடனை சிறையில் அடைத்தனர். மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் செல்போன் திருட முயன்ற நபர் செல்ஃபி வீடியோவில் சிக்கி மற்றொரு உயிரிழப்புக்கு காரணமாக இருந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.